கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய ஆசீர்வாதத்தினாலும் இரக்கங்கள்னாலும் கிருபைகள்னாலும் உங்களை முடிசூட்டி ஆசீர்வதிப்பார். இன்னைக்கும் அப்பா நம்மோடு இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Psalms ninety chapter verse fifteen. நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இன்னைக்கு அப்பா பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கலாம். அப்பா அதற்கு சரியாக உங்களை நன்மையினால மகிழ்ச்சியினால நிரப்ப போகிறார். இன்னைக்கும் வேதத்துல நம்ம ஒரு ரெண்டு மனிதரை பார்ப்போம். ஏற்கனவே உங்களுக்கு ஆபிரகாமை குறித்து சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன். சோத்திரம். இன்னைக்கு பார்ப்போம் அவருடைய துன்பத்தை தேவன் எப்படி நன்மையாக மாற்றினார் என்று சொல்லி பார்ப்போம். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஜெனிசிஸ் டுவெல் வெர்ஸ் ஃபோர். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாக இருந்தான். அப்பா வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு வயது செவன்டி ஃபைவ். அதே போல ஆ-, ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஐந்தாம் வசனம், ஜெனிசிஸ் டுவெண்ட்டி ஒன் ஃபைவ். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த போது ஆபிரகாமுக்கு நூறு வயதா இருந்தார். சோத்திரம். அடுத்ததாக ஆதியாகமம் இருபத்தி ஐந்து எட்டாவது வசனம், Genesis twenty fifth chapter verse eight. பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முயிர் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோட சேர்க்கப்பட்டார். ஆபிரகாம் மரித்து போயிட்டாரு. சோத்திரம். அதுக்கப்புறம் தான் அதே இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்றாம் வசனத்துல மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டதினால் அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள் என்று பார்க்கிறோம். எட்டாவது வசனத்திலே ஆபிரகாம் மரிச்சிட்டாரு. இருபத்தோராம் வசனத்துலதான் பிள்ளைக்காக ஈசாக்கு ஜெபம் பண்றாரு. அப்ப எப்படி பேர பிள்ளைகள் கூட விளையாடி இருக்க முடியும்? அவர் தான் முன்னாடியே மரிச்சிட்டாருன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். சோத்திரம். இங்க நாம் பார்க்கிறோம், இந்த ஒரே வசனத்துல இருபத்தோராம் வசனத்துல மலடியாக தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தான், உடனே ஆண்டவர் கேட்டல்ன்ற மாதிரி வசனம் இருக்கு. ஆனா உண்மையாக நம்ம பார்ப்போமானால் அடுத்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாவது வசனத்துல ஈசாக்குக்கு அறுபது வயதா இருக்கும் பொழுதுதான் ரெட்டை பிள்ளை பிறந்தது. இருபத்தி நாலாம் வசனத்துல ரெட்டை பிள்ளை ஆண்டவர் பிறக்க செய்றார். வயசு என்ன? அறுபதாம் வயசு. ஈசாக்கு அவர் என்ன பண்றாரு? துன்பத்தை கண்ட வருஷம் எத்தனை வருஷம்? இருபதாவது வசனம் verse twenty. ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணும்போது நாற்பது வயசு, குழந்தை பிறக்கும் போது அறுபது வயசு. இருபது வருடமாக குழந்தை இல்லாம துன்பத்தை கண்ட வருஷம். சரியாக தேவன் நன்மையாக்கி ரெட்ட பிள்ளைகளை தேவன் கொடுத்தார். அப்ப ஆபிரகாம் எப்படி பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது தெரியுது. சோத்திரம். அதிலே ஏழாவது வசனம் இருபத்தைந்து ஏழு டுவெண்ட்டி ஃபைவ் வெர்ஸ் செவன். ஆபிரகாம் உயிரோடு இருந்த நாட்கள் ஒன் செவன்டி ஃபைவ் இயர்ஸ். சோத்திரம். அப்போ ஆபிரகாம் உயிரோடு இருந்த எத்தனை நாட்கள்? நூத்தி எழுபத்தி ஐந்து வயது. அப்போ ஈசாக்கு இருபதாம் வசனத்துல அவருக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு நாற்பது வயசு. அப்ப ஆபிரகாமோட வயசு நூத்தி நாற்பது. குழந்தை பிறக்கும் பொழுது ஈசாக்குக்கு வயசு அறுபது. அப்ப ஆபிரகாமுக்கு வயசு நூத்தி அறுபது. சோத்திரம். அப்ப ஆபிரகாம் எப்ப மரித்தார்னு பார்த்தோம் ஏழாவது வசனத்துல ஒன் செவன்டி ஃபைவ். அப்ப குழந்தை பிறக்கும் போது ஆபிரகாமுக்கு வயசு நூத்தி அறுபது, அவர் மரிக்கும் போது நூத்தி எழுபத்தி ஐந்து. பதினைந்து வருடங்கள் பேர பிள்ளைகளோடு கூட ஆபிரகாம் சந்தோஷமாக இருந்தார். அதனாலதான் சொன்னேன், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக தேவன் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவார். இருபது வருடமாக பிள்ளை இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருந்த ஈசாக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக பிள்ளையே இல்லாமல் வருத்தப்பட்ட ஆபிரகாம் எல்லாருக்கும் தேவன் நன்மை செய்தார். இன்று பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்ய போகிறார். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் இப்படி பிள்ளைகளோடு கூட பேசினீரப்பா. ஆம் தகப்பன், நான் இத்தனை ஆண்டுகளாக வேதனையோடு இருக்கேனே, இத்தனை ஆண்டுகளாக எனக்கு பிள்ளை இல்லையே, இத்தனை ஆண்டுகளாக நான் வருத்தத்தோட வேதனையோட சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு துக்கத்தோடு கூட இருக்கிறேனே என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அழுகையோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்க, கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டிருக்காங்க. அப்பா இன்னைக்கு நீங்க சொல்றீங்க, நீங்க எத்தனை ஆண்டுகள் துன்பத்தை அனுபவித்தீர்களோ அப்பா சரியாக நன்மையினால நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். நன்மையினால திருப்தியாக்குவார். Thank you Lord Jesus. இப்பொழுதே உங்களுடைய வல்லமை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீட்டுல இறங்குகிறதற்காய் நன்றி. Thank you Lord. எல்லா சமாதான குறைச்சல் இப்பொழுது அது எல்லா தடைகளும் உடைக்கப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருடைய வீட்டுக்குள்ள இப்பொழுது இறங்குகிறதற்காய் நன்றி. ஒவ்வொரு வீட்டிலும் உடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. எல்லா திருமண தடைகள் இப்பொழுது உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா நுகங்கள் முறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குழந்தை இல்லாமல் யார் அழுது கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்களோ தேவன் இப்பொழுது அவர்கள் நீர் அற்புதத்தை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஐசியூல வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இப்பொழுதே நீங்க அற்புதத்தை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே இறங்குகிறதற்காய்.
சரியாய் நீர் மகிழ்ச்சியாக்குகிறீர். மூன்று யோவான் ரெண்டுல சொல்லுகிறீர், தேர்ட் ஜான் வெர்ஸ் டூ, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு என்று நீர் சொல்லுகிறதுக்காய் சொல்றோம். பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தை நீ ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் அவர்களே ரட்சிக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். God bless you all. Praise the Lord.